TNPSC காலவரிசை அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம பார்க்க போகிற மூணாவது திட்டம் என்ன அப்படின்னா வறுமை ஒழிப்பு திட்டங்களை காலவரிசைப்படுத்தி பார்க்க போகிறோம். 1975 ஆரம்பித்து 2013 வரைக்கும் முக்கியமான திட்டங்கள் புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அதை வரிசைப்படுத்தி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல 1975, 76 மட்டும் கிடையாது, 75, அதுக்கப்புறம் 77, 78, 79, 80 வரைக்கும் வரிசையாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டு வந்திருப்பாங்க. 76 மட்டும் இடையில இருக்காது. ஸோ 75ல் 20 அம்ச திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. ஆங்கிலத்தில் 20 பாயிண்ட் ப்ரோக்ராம். ஒருவேளை எக்ஸ்பேன்ஷனில் கேட்டாலும் நமக்கு சொல்ல தெரியணும். இதை கொண்டு வந்தது யாருன்னா அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இது எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான் 1974லேருந்து 78 வரைக்கும் நடந்திருக்கும். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கும். அதே மாதிரி இதை வந்து 1982 ரிவைஸ் பண்ணுறாங்க, 86ல் ரிவைஸ் பண்ணுறாங்க, கடைசியாக 2006ல் வந்து ரிவைஸ் பண்ணியிருப்பாங்க. 1977ல் கொண்டு வராங்க. அடுத்த திட்டம் என்ன அப்படின்னா வேலைக்கு உணவு திட்டம். அட்லீஸ்ட் அவனுக்கு வந்து வேலை அந்த ஒரு 7 நாள் இருக்குது, வாரத்தில் 7 நாள் இருக்குது, 7 நாளும் அவனுக்கு கண்டிப்பாக ஒரு வாரம் ஃபுல்லாக அவனுக்கு எப்படியாவது சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னா தினந்தோறும் அவனுக்கு சாப்பாடு கிடைக்கணும். அப்படி சாப்பாடு கிடைக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த வேலைக்கு உணவு திட்டம். அப்போ அவனுக்கு வேலை கொடுப்போம், வேலை கொடுத்தா அவன் அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவான் அப்படின்னு. ஸோ ஃபுட் ஒர்க் ப்ரோக்ராம், அதாவது food for work programme, WFWP, food for work programme அப்படிங்கிறது தான் அந்த திட்டம். இது வந்து பின்னால் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தோடு இணைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. 1978 ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் IRDP, integrated rural development programme, கிராமப்புறத்தில் இந்த மேம்பாட்டு திட்டம், கிராமப்புறத்தில் அடிப்படை கட்டமைப்பை மேம்படுத்துகிற திட்டம் தான் இந்த ஊரக வளர்ச்சி திட்டம். அடுத்து 79 என்ன கொடுத்துருக்காங்க, ஊரக இளைஞர்களுக்கான தன் வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம், ட்ரைசெம் அப்படின்னு சொல்கிறாங்க. Training of rural youth for self employment. சுயதொழில் செஞ்சு அது மூலமாக அவங்க தங்களுக்கு தேவை சந்திக்கணுங்கிறதுக்காக கிராமப்புற இளைஞர்களுக்கு டார்கெட் பண்ணி கொடுத்த திட்டம் தான் இது. 1979. 80ல் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். இங்கே உணவுக்கு வேலை அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. இங்கே ஊரக வேலைவாய்ப்பு, ஊரகத்தில் உள்ள முக்கியமான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது தான் அதோட மிக முக்கியமான நோக்கம். இந்த திட்டம் இதோட இணைஞ்சா சொல்லப்படுறாங்க. 1980ல் மறுபெயரிடப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் 83, 85, 89, இது வந்து 80லேருந்து 90 வரைக்கும் நடந்த முக்கியமான 3 திட்டங்கள். முதல்ல என்ன செய்கிறாங்க, இப்போ முதல்ல வேலை கொடுக்குறாங்க, உணவுக்கு வேலை கொடுக்குறாங்க, அடுத்து ஊரக வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க, அடுத்து அதை உறுதியாக கொடுக்குறாங்க. யாருக்கு? நிலமற்றவருக்கு கொடுத்துருக்காங்க. அதே ரூரல் தான். 1983ல் லேண்ட் இல்லாமல் யாரெல்லாம் இருக்காங்களோ ஊரக பகுதியில் அவங்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டம் கொடுக்குறாங்க. முதல்ல கொண்டு வந்த உறுதி திட்டம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொண்டு வராங்க. இதை தான் உறுதி திட்டம் அப்படின்னு சொல்கிறோம் முதல்ல. அதுக்கப்புறம் தான் எம்ஜி நரேகா நம்ம உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து 85லேருந்து 86, 85ல் தான் இந்திரா ஆவாஸ் யோஜனா. ஆவாஸ் யோஜனா அப்படின்னாலே வீடு கட்டி கொடுக்க திட்டம் தான்.
எது எது கிராமப்புறம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்திரா ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறது கிராமப்புறத்தில் வீடு கட்டக்கூடிய திட்டம். முதல் ஆவாஸ் யோஜனாவும் இதுதான். இந்திரா ஆவாஸ் யோஜனா தான் முதல்ல கொண்டு வந்திருக்காங்க. இதைத்தான் பின்னால் எப்படி பேர் மாற்றினாங்க அப்படின்னா PMAYG அப்படின்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின். கிராமின்னா கிராமத்தை குறிக்கக்கூடியது. அப்போ கிராமப்புறத்தில் வீடு கட்டக்கூடிய திட்டம். இதை தான் இப்படி பின்னால் பேர் மாற்றிருக்காங்க. அடுத்து 89இல் ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம், ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமப்புறத்தில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய திட்டம் தான் இந்த ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம். அடுத்து 2005லேருந்து 2013 வரைக்கும் முக்கியமான திட்டங்கள். 2005, 2006. 2005இல் 3 திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. முதல்ல என்ன கொண்டு வந்திருக்காங்க? தேசிய ஊரக நலத்திட்டம், NRHM, national rural health mission. ஊரக பகுதிகளில் மருத்துவம் சம்பந்தமான ஒரு நலத்திட்டங்கள் அப்படின்னா இதுதான் தேசிய ஊரக நலத்திட்டம். அதுதான் ரூரல் பகுதியில் ஹெல்த்துக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு மிஷன். அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம், Jawaharlal Nehru national urban renewal mission. So நகர்ப்புறத்தை மறுசீரமைக்க திட்டம். நிறைய திட்டங்கள் ஊரகம், சில திட்டங்கள் மட்டும்தான் நகர்ப்புறம். அதை கவனமாக கவனிச்சுக்கணும். அப்போ நேரு 2005இல் தான் நேரு பெயரில் தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு, நகர்ப்புறத்தில் உள்ள பகுதிகளை அந்த அடிப்படை கட்டமைப்பை மறுசீரமைப்பு செய்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். அதுக்கு அடுத்து பாரத் நிர்மான் யோஜனா. இது வந்து ஏப்ரலில் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த ரெண்டும் டிசம்பரில் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் இது 3ஆம் தேதி, இது 16ஆம் தேதி. பாரத் நிர்மான் யோஜனா இதுவும் அதே மாதிரி சீரமைப்பு திட்டம், உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் தான். இது நகர்ப்புறம், இது வந்து கிராமப்புறம். கிராமப்புறத்தில் அந்த உட்கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய திட்டம் தான் இந்த பாரத் நிர்மான் யோஜனா. மூணுமே 2005. அடுத்து 2006இல் என்ன கொண்டு வராங்க? மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், MG நரேகான்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா இந்த Mahatma Gandhi national rural employment guarantee scheme, அவங்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். இது ஆக்ட் எப்போ வந்துச்சு அப்படின்னா 2005இல் என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா ஆக்ட் கொண்டு வந்திருப்பாங்க. எம்ஜி நரேகா ஆக்ட்னு கேட்டோம்னா 2005, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது வந்து 2006. சில நேரங்களில் எம்ஜி நரேகான்னு கொடுத்தாலே இல்லை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்புன்னு கொடுத்துட்டு ஆப்ஷனில் 2005 2006 எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஒருவேளை ஆக்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா 2005, இல்லைனா 2006 தான். ஸோ ஒருவேளை 2006 கொடுக்காம ஆப்ஷனில் 5 கொடுத்தாங்கன்னா 5 சூஸ் பண்ணிக்கலாம். இப்படிலாம் நிறைய தடவை கொடுத்துருக்காங்க, அப்படி கேள்விகள் வந்திருக்கு, அதனால் சொல்கிறேன். அடுத்து 2009 ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. இந்திரா யோஜனா எப்போ வந்துச்சு? 85. இங்கே 2009இல் ராஜீவ் ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறாங்க. ராஜீவ் பேரில் வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம். அங்கே இந்திரா ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிறது கிராமப்புற திட்டம். ராஜீவ் அப்படிங்கிறது நகர்ப்புறத்தில் வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டம் தான் ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. அப்போ இது நகர்ப்புறம், அது கிராமப்புறம், அது தெரிஞ்சுக்கணும். அடுத்து 2010இல் பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம் சதக் யோஜனா.
கிராம் அப்படின்னாலே அது கிராமத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். அப்போ கிராமப்புறத்தில் உட்கட்டமைப்பு மேம்பாடு அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துடைய மிக முக்கியமான நோக்கம். 2011இல் தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம், நேஷ்னல் ரூரல் லைவ்லிஹுட் மிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் ரீநேம் பண்ணியிருக்காங்க. என்னது? ஆஜீவிகா அப்படிங்கிற பேரில் பேர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஊரக பகுதிகளில் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய திட்டம் தான் இந்த தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். அவங்க வாழ்கிறதுக்கு ஒரு வழி ஏற்படுத்தக்கூடிய அளவில் திட்டங்களை மேற்கொள்கிறது. அடுத்து 2013இல் தான் தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இந்த 13இல் கொண்டு வர திட்டம் தான் சட்டமாக மாறுது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம்னு கேட்டாலும் 2013 தான். தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு கேட்டாலும் 2013 தான். இதுதான் வறுமை ஒழிப்பு திட்டங்கள், அடிக்கடி கேட்குறாங்க.